அயோத்தியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் ராமர் கோவில் இரவின் மின்னொளியில் ஜொலிக்கும் அழகிய புகைப்படங்கள் வெளியாகி வைரலாகி வருகிறது. இது குறித்து விரிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். யோகி ஆதித்யநாத் தலைமையிலான பாஜக அரசு ஆட்சி செய்து வரும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டு வருகிறது. இந்த கோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திறக்கப்பட உள்ளது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் வருகிற ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது. கும்பாபிஷேகத்துக்கு இன்னும் ஒரு மாதமே எஞ்சி உள்ளதால் அக்கோவிலின் இறுதிக்கட்ட வேலைகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. இருபத்தி ஒரு லட்சம் கன அடி கிரானைட், மணற்கல் மற்றும் பளிங்கு கற்கள் ஆகியவை பயன்படுத்தி அயோத்தி ராமர் கோவில் கட்டப்பட்டு உள்ளதாம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு எந்தவித சேதமும் ஏற்படாத வகையில் இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளதாம். அது மட்டுமின்றி அயோத்தி கோவிலின் மற்றுமொரு சிறப்பம்சம் என்னவென்றால், இந்த கோவிலில் ராம நவமி அன்று மட்டும் நண்பகல் பன்னெண்டு மணிக்கு சிலையின் நெற்றியில் சூரிய ஒளியை திருப்பி பிரதிபலிக்கும் வகையில் அமைக்கப்பட்டு இருக்கிறதாம். அயோத்தி ராமர் கோவில் சுமார் ரூபாய் ஆயிரத்தி எட்நூறு கோடி பட்ஜெட்டில் கட்டப்பட்டு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த கோவிலில் பன்னெண்டு மணி நேரத்தில் எழுபது முதல் எழுபத்தி ஐந்தாயிரம் பேர் தரிசனம் செய்ய முடியுமாம். இப்படிப்பட்ட சிறப்பம்சங்கள் இந்த கோவிலில் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கோவில் கட்டுமான பணிக்கு ஏராளமான நன்கொடையும் கொடுத்துள்ளனர். குறிப்பாக முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி லட்சுமி நாராயணன் என்பவர் தன் மொத்த சொத்தையும் விற்று ரூபாய் ஐந்து கோடி நன்கொடையாக கொடுத்திருக்கிறார். அவர் தீவிர ராமர் பக்தராம். அயோத்தி ராமர் கோவிலில் கும்பாபிஷேகத்துக்கு ஸ்ரீராம் ஜென்மபூமி தீர்த்த கேஷேத்ரா அறக்கட்டளை மூலம் நாலாயிரம் புனிதர்கள் உட்பட ஏழாயிரம் பேருக்கு அழைப்பிதழ்கள் அனுப்பப்பட்டுள்ளன. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு வருபவர்கள் தங்குவதற்காக மூன்று கூடார நகரங்கள் பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருக்கிறதாம். அதற்கான முன்பதிவும் நடைபெற்று வருகிறது. அது மட்டுமின்றி பிரதமர் மோடி தலைமையில் நடைபெறவுள்ள அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் ஆன்மீக தலைவர் தலாய் லாமா, யோகா குருபாபா ராம்தேவ், சினிமா நட்சத்திரங்கள் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், பிரபல தொழிலதிபர்களுக்கான அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி உட்பட ஏராளமான பிரபலங்களுக்கும் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாம். இந்த நிலையில் அயோத்தியில் இறுதிக்கட்ட வேலைகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அதனை அம்மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் பார்வையிட்ட போது எடுத்த புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. அது மட்டுமின்றி இரவு மின்னொளியில் ஜொலிக்கும் அயோத்தி ராமர் கோவிலின் பிரத்யேக புகைப்படங்களும் கண்ணை கவரும் வகையில் அமைந்துள்ளன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் Subscribe பண்றேங்க.